ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்க தேன் தூரல் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பம்கின் அல்வா. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
மயில் உம்யா உம்யா வருது. அது ஆடுது ஒரு இடத்துல உம்யா.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தேன்தூரல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பூசணிக்காய் அல்வா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இதை பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க, இல்லை அரசாணிக்காயின்னு சொல்லுவாங்க. பூசணிக்காயில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பூசணிக்காய் மட்டும் இல்லை, அதோட விதை, பூ, இலை எல்லாமே நம்மளுக்கு பயன்படும். அதனால் பூசணி கொடி ஒன்று வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். நான் இன்றைக்கி அல்வா செய்கிறதுக்கு மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதை இப்படி உடைச்சாலே உடஞ்சிரும். இப்போ இந்த மஞ்சள் பூசணியில் இருக்கிற விதை எல்லாமே எடுத்துட்டு தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். பூசணிக்காயில் பொட்டாசியம் சத்து நிறைய இருக்கிறதுனால நமது உடம்புல இருக்கிற ரத்த அழுத்தத்தை தடுத்து இயக்கம் வந்து சீராக அமைகிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அதனால நீங்கள் வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த பூசணிக்காவை சமைச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபின்னு மட்டும் இல்லாமல் பொரியல் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், இந்த மாதிரி நிறைய ரெசிபி இருக்குது. நான் அடுத்தடுத்து வர வீடியோவில் பூசணிக்காய் வச்சு நிறைய பண்ணுறேன். இப்போ இந்த சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. திவாக்குட்டி பார்த்தீங்கன்னா பச்சையாகவே பூசணிக்காய் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். நான் சாம்பார் செய்யும்போது இல்லை பொரியல் செய்யும்போது கட் பண்ணும்போது எல்லாமே வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. பச்சையாக காய்கறிகள் சாப்பிட்றதும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லா பூசணிக்காயுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. ஹல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பூசணிக்காய் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகள் எல்லாமே பலமாகுது. அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் கடாய் எடுத்திருக்கேன். நீங்கள் குக்கரில் கூட இதை செய்யலாம். குக்கரில் செஞ்சிங்கனாக்கா பூசணிக்காயை ஒரு மூணு விசில் அளவுக்கு நீங்கள் குழைய வேக வச்சுருங்க.
திராட்சை பட்டு.
இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் நெய் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு நிறைய நெய் கொடுக்கறது நல்லது. இதில் விட்டமின் ஏ, இ எல்லாம் இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்பவும் முக்கியமானதாக இருக்குது. அது இல்லாமல் குழந்தைங்க வெயிட் போடலைன்னா நீங்கள் நெய் கொடுத்தீங்கனாக்கா நல்லா வெயிட் ஏறுவாங்க. இப்போ முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு, இதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம காஞ்ச திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் கருப்பு காஞ்ச திராட்சை தான் யூஸ் பண்ணுறேன். சிகப்பு திராட்சையை விட கருப்பு காஞ்ச திராட்சை ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ரத்தம் குறைபாடு இருக்கிறவங்க ஒரு பத்து காஞ்ச திராட்சையை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த திராட்சையும் சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிச்சிட்டாங்கனாக்கா உடம்புல வந்து பிஹெச் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆகிருக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கருப்பு காஞ்ச திராட்சையை யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இப்போ முந்திரி திராட்சை வறுத்த நெய்யிலே பூசணிக்காயை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நெய்யில் பூசணிக்காய் வதக்கும் போது அதோட பச்சை வாடை போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு வேக வைக்கலாம். வறுத்து வச்ச முந்திரி திராட்சை பாதியை காணும், எல்லாமே பரீட்சித்து எடுத்து சாப்பிட்டாங்க போல் இருக்கு. பார்த்தீங்களா, அடுத்து எடுக்கிறான். பூசணிக்காயை நல்லா பச்சை வாடை போகிற வரைக்குமே நம்ம வதக்கணும். கொஞ்ச நேரம் மட்டும் வதக்குனீங்கனாக்கா அந்த பூசணிக்காயோட பச்சை ஸ்மெல் நம்மளுக்கு இருக்கும். அல்வா சாப்பிடும்போது கூட அது இருந்துக்கிட்டே இருக்கும்.
சரி பாப்பா, எடுத்துட்டு வா பாப்பா.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இது குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். அது வேகும்போதே தண்ணி கொஞ்சம் பூசணிக்காயிலேயே வரும். அதனால் நீங்கள் அரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். நான் இப்படி வேக வைக்கிறதுனால ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சிடலாம். இது வேக வைக்கும்போது குறைஞ்ச தீயிலே இருக்கட்டும். அப்போ தான் பூசணிக்காயில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து வேகும். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். இதுக்கு தேவையான வெல்லம் நம்ம துருவிடலாம். வெல்லம் துருவுறதுக்காக பரீட்சித் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கடைசியாக பாருங்கள் அவங்க என்ன ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இது ஒரு கிலோ வெள்ளைக்கட்டி, அவனால் தூக்கவே முடியல, ஆனால் தூக்கிட்டான்.
வா பாகுபலி சொல்லப்பு.
புள்ள ரொம்ப கஷ்டப்பட்டானே நினச்சா இதுக்காக தான் கஷ்டப்பட்டிருக்கான்.
டேய், திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருந்தா எப்படி அது?
நான் திரும்ப திரும்ப எல்லா வெல்லத்தையுமே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். நீங்கள் இந்த டிஷ்ஷுக்கு வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லத்தில் நிறைய இரும்பு சத்து இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது வெல்லம். வெல்லம் நிறைய சேர்த்துக்கிறதுனால உடம்புல நிறைய ரத்தத்தோட அளவு அதிகரித்து ஞாபக மருதி வராமல் இது தவிர்க்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லமே யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
நான் இந்த டிஷ்ஷுக்கு முக்கால் கிலோ பூசணிக்காய்க்கு அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ பூசணிக்காய் வெந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே கரண்டி வச்சு மசிச்சு மசிச்சு விட்டோம்னாக்கா இதை நல்லா குழஞ்சிடும். இல்லை மேஷர் இருந்ததுனாக்கா அதை வச்சு அமுக்கி விட்டிங்கனாலும் இது நல்லா மசிஞ்சிடும். இதை நல்லா குழையிற வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு குழஞ்சி வந்துடுச்சு. நான் இதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது ஒன் ஃபிஃப்டி எம்எல் பால் வரும். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது பால் கூட சேர்ந்து வேகும்போது இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே நம்ம கையால் செஞ்சு கொடுக்கும்போது அது ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ளஸ் அன்பும் சேர்ந்து இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்குறத விட வீட்டில் செய்யறது ரொம்பவே நல்லது. இப்போ கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். இது கொதிக்கும் போதே இளந்தியிலே வச்சு இதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. விட்டிங்கனாக்கா அடி பிடிச்சிரும். அதனால் இது கொதிக்க கொதிக்க நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது கிண்டும் போது கை பார்த்து கிண்டுங்க. கொதிக்கிறது கை மேலேயே படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணுங்க. இவங்க இவ்வளோ அன்பாக இருக்காங்கன்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. இவங்க ரொம்ப கேடி பசங்க. ஆள் பார்க்கலன்னா சண்டை பயங்கரமாக போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டிடுச்சு. சுண்டி பாதி அளவுக்கு வந்துடுச்சு. இதே மாதிரியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த டைமில் வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இதை நான் துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நேச்சுரலாகவே இதோட கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹல்வாவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த ஹல்வாவை நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியானதும் ப்ளஸ் பிடிச்சிருந்துச்சி நல்லா. அதனால் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஹல்வா நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. கடாயில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அவ்வளோதான் நெய்யே இதுக்கு யூஸ் ஆகும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இந்த ஹல்வா செஞ்சு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் தீ இளந்தீயிலே வைங்க, சிம்மில் வச்சுருங்க. இப்போ இந்த நெய் இந்த ஹல்வா கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் இதிலிருந்து பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நம்ம கிளறிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நெய் வந்து ஹல்வாலேருந்து பிரிஞ்சு வருது. அந்த ஹல்வாவில் நெய் கொதிக்கிறது ஆஹா சூப்பராக இருக்குல்ல. சாப்பிட்டேன், செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. வறுத்து வச்ச முந்திரி திராட்சை, அதுவும் பாதி தான் இருக்குது, பாதி பரீட்சித் வயிற்றுக்குள்ளே இருக்குது. அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பம்கின் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பரீட்சித் கிட்ட கேட்டுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தேன் தூறல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அடிச்சிருங்க. Thank you. அப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எம்மியா?
கொடுக்க மாட்டேன். இது ஒரு வாய் மட்டும்.
சரி சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.